கத்தோலிக்க திருச்சபையினுடைய தவத்திரு வணக்கத்திற்குரிய பாதிரியார்கள் அவர்களுக்கும், சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பரதவர் குல சிங்கங்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடிக்கு வருவது என்பது ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். இந்தியா முழுக்க சுதந்திர போராட்டம் நடைபெற்ற போது தமிழகம் அதற்கு சற்றும் குறைந்ததல்ல என்று நிரூபித்த சுதந்திர போராட்டத்தில் வீரத்தை விளைவித்த மாவட்டம் இந்த தூத்துக்குடி மாவட்டம் தான். அந்த அளவு எழுச்சியான ஒரு போராட்டத்தை இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் நடத்தியிருக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால், தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியா முழுக்க நாங்கள் எல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றோம். நீங்க தான் உப்பு உற்பத்தி பண்றீங்க. உப்பு போட்டு சாப்பிட்றவனுக்கே வெள்ளைக்காரனை எதிர்த்து வீரம் வருதுன்னா உப்பை உற்பத்தி செய்கிறவருக்கு எவ்வளவு வீரம் வந்திருக்கும் என்பது. அதனால்தான் இங்கே வரும்போது பாண்டிய பதி பற்றி, பரதவர்ம பாண்டியர்கள் பற்றி, குறிப்பாக ஐயா தேர்மாறன் பற்றி பல தகவல்கள் தெரிந்திருந்தாலும், அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் மருது சகோதரர்களுக்கும் ஆயுத சப்ளை கொடுத்தவர். வெடி உப்பு என்று சொல்லக்கூடிய கன் பவுடர் அதையெல்லாம் யுத்த களத்திற்கு வழங்கியவர் என்று கேட்டபோது நிச்சயமாக மயிர் கூச்சரிகிற ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இந்த பரதவர்கள் என்கிற மகிழ்ச்சி எனக்கு ஏற்படுகிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. தமிழ்நாட்டில் என்னைக்குமே ஒரு மரபு உண்டு. முதல் ஏழு வள்ளல்கள்ல முதல் வள்ளல் பாரி என்று சொல்வார்கள். அந்த முதல் வள்ளலுடைய சிறப்பு என்னன்னா, முல்லைக்கு தேர் கொடுத்தான் என்பதுதான் அவனுடைய முதல் சிறப்பு. தமிழர்களது வரலாற்று மரபுகளில் தேர் கொடுப்பவர்கள் சிறந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதனால்தான் தேர்மாறனும் மிக சிறப்பான மன்னராக கருதப்படுகிறார். முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னன் பரம்பரையில வந்த இந்த தமிழர்கள் பனிமய மாதாவிற்கு பொற்தேர் தங்கத்தேர் கொடுத்தார் என்பது சிறப்பு வாய்ந்த வரலாறாக இங்கே நினைவு கூறத்தக்கது. நான் ஒரு இந்துவாக இங்கே முன்னால் வந்திருக்கிறேன். இங்கே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் இருக்கின்ற அந்த அவையிலே உங்கள் இந்து சகோதரனாக, உங்கள் தொப்புள் கொடி உறவாக நான் இங்கே வந்திருக்கிறேன் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அவரவர் அடையாளங்களில் அவரவருக்கு பெருமை உண்டு. எப்படி என் மதம் சிறந்தது என்கிற பெருமையும் அடையாளமும் எனக்கு உண்டோ, அதே போல இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவமும் சிறந்தது, பெருமை மிகுந்தது என்பதில் எனக்கும் அந்த ஏற்புடைமை உண்டு. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றிய ஒரு வரலாற்று உதாரணம் சொல்றேன். இந்தியாவிற்கு கத்தோலிக்க கிறிஸ்தவம் போர்ச்சுகல் மூலமாக வந்தபோது, குறிப்பாக மரியாதைக்குரிய பிரான்சிஸ் சவேரியர் போன்றவர்கள் எல்லாம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுகளில் தான் வந்தாங்க. ஆனால் அவருக்கும் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுலேயே இங்கே கத்தோலிக்கத்தை கொண்டு வந்தவர்கள் இந்த பரதவர்கள் என்கிற வரலாறும் இங்கே இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக, சமய ரீதியாக தங்கள் வழிபாட்டு முறையை மாற்றிக்கொண்டார்கள் இந்த பரதவர்கள் என்பது உண்மைதான். ஆனாலும் அவர்கள் பண்பாட்டு ரீதியாக தொடர்ந்து இந்தியர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மைதான். அவர்கள் இன்னும் பார்க்கிற அவர்களுடைய மரபுகள் எல்லாம் இந்த நாட்டினுடைய பாரம்பரியமான மரபுகளாக இருக்குது. பல விஷயங்களை பார்த்தால் ஏதோ மத ரீதியாக வேறுபாடு உள்ளவர்கள் மாதிரியே தெரியவில்லை. அங்கேயும் தேர் கொடுத்த மன்னன் புகழப்படுகிறான், இங்கேயும் தேர் கொடுத்த மன்னன் தேர்மாறன் என்று புகழப்படுகிறான். நான் இங்கே வந்து அவர்கிட்ட கேட்டேன், இந்த கட்டில் முன்னால் வைத்திருக்கிறீர்களே, இதற்கு என்ன சிறப்பு? நான் இதற்கு முன்னால் எந்த மேடையிலும் மேடைக்கு முன்னால் ஒரு கட்டில் வைத்து நான் பார்த்ததில்லை. இந்த கட்டிலுக்கு என்ன சிறப்பு என்று கேட்டேன். அப்பதான் ஐயா பிரைட்டர் அவர்கள் சொன்னார்கள், இது வீரபாண்டிய கட்டபொம்மன் அமர்ந்திருந்த கட்டில் என்று சொன்னார்கள். எப்போதெல்லாம் கட்டபொம்மன் தூத்துக்குடி வந்தானோ, எப்போதெல்லாம் பாண்டியபதி தேர்மாறன் அவர்களை சந்தித்தானோ, எப்போது பாண்டியபதியின் அரண்மனையில் தங்கியிருந்தானோ, அப்போதெல்லாம் அவன் படுத்திருந்த கட்டில் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கட்டில். ஒரு சமுதாயத்திற்கு எப்போது பெருமை ஏற்படும் என்றால், என் சமுதாயம், என் சமுதாயத்தினுடைய ஒரு முன்னோடி, ஒரு மூத்த தலைவன், ஒரு மன்னன் இந்த நாட்டிற்காக வாழ்ந்திருக்கிறான் என்று சொல்லும் போதுதான் அந்த சமுதாயம் முழுமையாக பெருமை அடைகிறது. அந்த பெருமை இந்த பரதவர் குலத்திற்காக நிச்சயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அப்போதிருந்த ஆங்கில ஆட்சி, அப்போதிருந்த பிரிட்டிஷ் மன்னர் பாண்டியபதி தேர்மாறனை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்தார்கள். அக்யூஸ்ட், பிரிட்டிஷ் பீரியட்ல வெள்ளக்காரன் அக்யூஸ்ட் என்று இவரை அறிவித்தார்கள். என்ன காரணம்னா, நீ இந்திய மன்னர்களுக்கு, பாளையக்காரர்களுக்கு நீ உதவி செய்கிறாய், அவர்களுக்கு பீரங்கிகளுக்கான அந்த வெடி ஓப்பு, கன் பவுடர் ஓம் மூலமாக தான் கிடைக்குது. பல சமயங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு தேர்மாறனுடைய கப்பலில் பயணம் செய்திருக்கிறார்.
அவருக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரானவர், உங்கள் மீது தேச துரோக வழக்கு இருக்கிறது, நீங்கள் தேடப்படும் குற்றவாளி என்று அறிவித்தார்கள் ஆங்கிலேயர்கள். அதை பற்றி எந்த கவலையும் படாதவர் தான் தேர்மாறன். நீ அறிவித்த அந்த அறிவிப்பு என் இதுக்கு சமானம்னு சொன்னவர் தான் தேர்மாறன். வீரர்களுக்கு உயிர் என்பது மயிரை போன்றது என்று நிரூபித்த மன்னர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அந்த வம்சத்தில் வந்தவர் தான் தேர்மாறனும். எடுத்த கொள்கையிலிருந்து மாற மாட்டார்கள், எடுத்த சபதத்திலிருந்து மாற மாட்டார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு அவர்களுக்கு உண்டு. அதிலும் மிக குறிப்பாக பாண்டியபதி என்கிற பெயரே மிக சிறப்பு வாய்ந்த பெயர் என்பதை இந்த அவையில் நான் பதிவு செய்கிறேன். நீங்க இந்திய வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், இந்து தர்மத்தில் நான்கு பத்திகள் உண்டு. இந்த நாட்டினுடைய நான்கு மூலைகளிலும் நான்கு பத்திகள் இருப்பாங்க. நேபாளம் அப்போது இந்தியாவோட தான் இருந்தது. அங்கே இருந்த மன்னர், அங்கே இருந்த பத்தி, அவருக்கு என்ன பேருன்னா பசுபதினு பேர். இப்போ நீங்க நேபாளம் போனீங்கன்னா பசுபதிநாதர் கோவில் இருக்கும், சிவன் கோயில் இருக்கும். அதே மாதிரி மேற்கு கடற்கரையோரம் இருக்கிற துவாரகை, கிருஷ்ணர் பிறந்த இடம், அதற்கு துவாரகா பதி என்று அங்கே ஒரு மன்னர் அங்கே இருப்பார். கிழக்கு கடற்கரையோரத்தில் இருக்கிறது தான் ஒரிசாவில் இருக்கிற பூரி, பூரி ஜெகநாதர். இந்த பூரி ஜெகநாதர் வைணவ கோவில், அங்கே இருப்பவர் பூரியினுடைய பதி என்று அழைக்கப்படுகிறார். தெற்க ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடியதான் சேது சமுத்திரம், சேது பாலம், சேதுக்கரை என்று சொல்கிறோம். அங்கே அந்த பகுதிக்கு சொந்தக்காரராக, உரிமையாளராக, காவல் தெய்வமாக இருப்பவர் தான் சேதுபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் நான்கே பதி தான்: பசுபதி, சேதுபதி, துவாரகாபதி, பூரிபதி. இடையில இதற்கு இந்த புகழுக்கு சற்றும் குறையாமல் வந்தவர் தான் பாண்டியபதி என்பதை வரலாறு சொல்கிறது. இது ஒரு வேல்யூ அடிஷன். இந்தியாவின் வரலாற்று மரபில், ஆன்மீக மரபில் புதிதாக ஒரு வேல்யூ அடிஷனாக சேர்ந்ததுதான் பாண்டியபதி. இந்த மீனவர் சமுதாயம் கன்னியாகுமரியிலிருந்து எண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பேர் மக்கள் தொகை இருப்பதாக சொல்கிறார்கள். கொஞ்சம் கூட இருக்கலாம், குறைச்சிருக்கலாம், எனக்கு சரியான புள்ளி விவரம் எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டதை சொல்றேன். இந்த நாற்பது லட்சம் பேரும் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை, புராண காலத்திலிருந்து இப்போது வரை இவர்கள் they were never subject to any king or kingdom. எந்த மன்னனுக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல மீனவர் சமுதாயமாக இருப்பவர்.
இவர்கள் இவர்கள் தனித்த இறையாண்மையோடு வாழ்ந்தவர்கள். இவர்களுக்கென்று தனி ராஜ்யம், இவர்களுக்கென்று இறையாண்மை, இவர்களுக்கென்று வாழ்க்கை முறை, இவர்களுக்கென்று நீதி பரிபாலனம். இதுதான் முக்கியம். இப்போதும் கூட அது தொடர்கிறது, ஓரளவாவது தொடர்கிறது. நாங்கள் நாகப்பட்டினத்தில் சுனாமிக்கு அப்புறமா நிவாரண பணிக்காக நான் அங்கே போயிருந்தேன். சுனாமி வந்து ஒரு மூன்றாவது நாள் நாங்கெல்லாம் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி அங்கெல்லாம் இருந்தோம். அங்கே பட்டினவர் என்கிற மீனவர் சமுதாயம் இருக்காங்க. பட்டினவர்னா ஜாதி, மீனவர்னா ஆக்குபேஷன், தொழில். நான் கூட மீனவர் ஆயிடலாம், எதை கடல்ல மீன் பிடிக்க போனா மீனவர் ஆயிடலாம். ஆனால் நான் பட்டினவர் ஆக முடியாது, பரதவர் ஆக முடியாது, பர்கவ குலமாக மாற முடியாது. இன்றைக்கும் இந்த பட்டினத்தார், பரதவர்கள், பர்கவ குலம், பட்டின செட்டியார், இது மாதிரியான இந்த சமூக அமைப்புகள் கடற்கரையோரம் வாழுகிற கிராமங்கள், அவர்களது வழக்குகள் இன்றைக்கும் கூட நீதிமன்றத்திற்கு செல்வதில்லை. அவர்கள் நீதியை நாடி இன்றைக்கும் கூட காவல்துறைக்கு போவதில்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதில்லை. பல இடங்களில் பார்க்கிறோம். அவர்கள் பிரச்சனைகளை அவர்களே தீர்த்து கொள்கிறார்கள். அவர்களுக்கான நீதியை அவர்களே தங்களுக்குள் வழங்கிக் கொள்கிறார்கள். ஒட்டுமொத்த சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்கிறது. தங்களுக்கென்று வாழ்க்கை முறை நெறிமுறைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் இந்த நாற்பது லட்சம் பேரும் இந்திய கடற்கரையினுடைய கோஸ்ட் கார்டு மாதிரி திகழ்கிறவர்கள் தான் இந்த மீனவர் சமுதாயம். இன்னைக்கு இந்திய கடலோர காவல் படை இருக்கு, இந்தியன் நேவி, இந்திய கடற்படைக்கு சம்பளத்துக்கு வேலை செய்கிற வேலை பார்க்கிற லட்சக்கணக்கான தியாகிகள் இருக்காங்க. இந்த தேசத்திற்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறவங்க இந்திய கடற்படையில் இருக்காங்க. எந்த ஊதியமும் பெற்றுக்கொள்ளாமல் இந்திய கடலோரத்தை காப்பாற்றி கொண்டிருப்பவர்கள் இந்த மீனவர்கள் தான். தமிழ்நாட்டில் மாத்திரம் நாற்பது லட்சம் பேர். இதை பற்றி ஒரு ஆய்வு இருக்கு, ஒரு ரிசர்ச் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகின் பல நாடுகள்ல இந்த ஆயுத கடத்தல் கும்பல், உலகமெல்லாம் மாஃபியா, அவங்க எல்லாம் ஆயுதங்களை போய் விற்கிறாங்க, பல நாடுகளில் போய் விற்கிறாங்க, பல நாடுகள்ல போதை மருந்துகள் கடத்துறாங்க. அந்த அளவுக்கு வெற்றிகரமாக அவங்க இந்தியாவில் செயல்பட முடியவில்லை. இங்கேயும் நடக்குது, முழுமையாக இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த போதை மருந்து கடத்தல் அங்கே ஆயுத கடத்தல் அளவுக்கு இங்கே முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது. ஒரு எஃபெக்டிவ் போலீசிங் சிஸ்டம் இந்தியாவில் இருக்கு, அதனால முடியலை என்று சொல்லவில்லை. இந்தியாவின் கடலோர கிராமங்களில் ஆயிரக்கணக்கான மீனவர் கிராமங்கள் இருப்பதால் இந்த ஆயுத கடத்தலும் போதை மருந்து கடத்தலும் செய்ய முடியவில்லை என்று அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். என்றால் இந்த தேசத்தை எப்படி நீங்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது நமக்கு புரிய வேண்டும். அந்த அளவு பெருமை வாய்ந்த சமுதாயத்தின் முன்னால் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு தான் நான் இங்கே பேசுகிறேன்.
எல்லா இடத்துலையும் மீனவ கிராமங்கள் இருந்தாலும் மீனவர்கள் இருந்தாலும் பாண்டிய நாட்டு மீனவர்களுக்கென்று வரலாற்றில் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏனென்றால் மற்ற இடங்களில் மீனவர்கள் மீன் மாத்திரம்தான் பிடிப்பான். வேணா மீனோடு சேர்ந்த கடல் உணவு வரும், அது நண்டோ இறாலோ வேறு வேறு வகையான உயிரினங்களோ வலையில கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனால் பாண்டிய நாட்டு மீனவர்களுக்கு இந்த, அதுவும் குறிப்பாக இந்த தூத்துக்குடியில தான் இவர்கள் மீன் மாத்திரம் எடுக்கவில்லை, முத்தெடுத்தார்கள் என்பது இந்த தூத்துக்குடியினுடைய சிறப்பு. நீங்க பழைய வரலாறு, பாண்டிய நாட்டு வரலாறு படிச்சீங்கன்னா கொற்கை துறைமுகத்தை பத்தி பேசுவாங்க. இப்பயும் தூத்துக்குடியில ரெண்டு துறைமுகம் இருக்கு, பழைய துறைமுகம் புதிய துறைமுகம்னு ரெண்டு இருக்கு. கொற்கைன்றது வேற ஒண்ணும் இல்லை, தூத்துக்குடியினுடைய பழைய துறைமுகம் தான் கொற்கை. இந்த கொற்கை பாண்டிய நாட்டினுடைய துறைமுகம். இது முழுக்க முழுக்க இந்த பாண்டிய பதிகள் பரதவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த துறைமுகம் என்பதும் வரலாற்று உண்மை. மற்றவர்களெல்லாம் மீன் பிடிக்கும் போது இங்கேதான் முத்து வணிகம் நடைபெற்றது. முத்து வணிகம் நடைபெற்றதுன்னா சாதாரணம் இல்லை. அப்பெல்லாம் அந்த தங்கம் வெள்ளிக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத காலம். முத்து தான் ரொம்ப உலக புகழ் பெற்றது, பேர்ல் ட்ரேட் என்று சொல்வார்கள். பாண்டிய நாட்டில் கொற்கை துறைமுகத்தில் இந்த பரதவர் குலத்தினுடைய மீன் வணிகம் கிரேக்கம், யவனம், ரோமாபுரி வரை இந்த வணிகம் நடைபெற்றது என்பதையும் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். Indian pearl trade. ஐரோப்பிய நாட்டு இளவரசிகள் எல்லாம் ஐரோப்பிய நாட்டு இளவரசிகள் எல்லாம் விரும்பி அணிகிற முத்து மாலை நம்ம ஊர் பரதவ சிங்கங்கள் முத்தெடுத்தது என்பதை வரலாற்றில் பலர் பதிவு செய்திருக்கிறாங்க. தி பேர்ல் ட்ரேட். இதை பற்றி மார்க்கோ போலோ ரொம்ப விரிவாக எழுதியிருக்கிறான். மார்க்கோ போலோ தெரியும், மாலுமி, இந்தியாவிற்கு வந்தவன், கடல் வழி கண்டுபிடித்தவன். மார்க்கோ போலோ இதை பற்றி அற்புதமாக எழுதியிருக்காங்க. எப்படி பாண்டிய நாட்டினுடைய ட்ரேட், பேர்ல் ட்ரேட் நடந்தது என்பதை பற்றி எழுதி சென்றிருக்கிறார். அந்த அளவு இந்த முத்து வணிகம். அது மாத்திரம் இல்லை, நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் பாறை உப்பு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் கடல்லையும் உப்பு எடுக்க முடியும் என்று நிரூபித்தவர்கள் முதன் முதலாக இந்த பாண்டிய குலத்து தூத்துக்குடியினுடைய மீனவர் சமுதாயம் தான் உப்பு தயாரிக்கிற தொழிலும் செய்தார். அவர்களுக்கு பேரு நுமணர்கள்னு பேர், நுமணர்கள்னு பேர். இந்த நுமணர்கள் இந்த பரதவ குலத்தின் ஒரு அம்சமாக இருந்தாலும் அவர்கள் முழுக்க முழுக்க உப்பு உற்பத்தி, உப்பு வணிகத்தை கையில் எடுத்து, நம்ம இதுல சில தமிழ் பாடல்கள் வருது. அங்கே ஒரு பெண் ஒருத்தி வீட்டில் காத்திருந்தாலாம், இந்த தூத்துக்குடியிலிருந்து இந்த நுமணன் எப்போ உப்பு கொண்டு வருவான்னு காத்திருந்தான் என்று தமிழ் பாடல்கள் சொல்கின்றன. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு தமிழ் பெண். அப்படி உப்பு வணிகம், முத்து வணிகம், மீன் வணிகம். இன்னைக்கும் கூட தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக மீன் பொருள்கள், கடல் உணவு எக்ஸ்போர்ட் ஆகிற ஹப் எது? தூத்துக்குடி தான். அதுக்கு காரணம் என்ன? நீங்க தான். இந்த சிங்கங்கள் இல்லாமல், இந்த சமூகம் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு ஏற்றுமதி வணிகம் என்பது சாத்தியமல்ல.
அதனால பாண்டிய மன்னன் மதுரையை ஆட்சி செய்தாலும், மதுரையில் அவன் செல்வச் செழிப்போடு இருந்திருந்தாலும், அவனது செல்வச் செழிப்புக்கு காரணமாக இருந்தது இந்த முத்து வணிகம். அந்த முத்து வணிகம் பாண்டியபதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால பாண்டிய மன்னன் என்ன பண்ணா, இந்த பாண்டியபதி என்கிற ஒரு முறையை உருவாக்கி இந்த பாண்டியபதியை தனி ராஜ்யமாக அங்கீகரித்தவர்கள் பாண்டிய மன்னர்கள். அதனால்தான் இங்கே பாண்டியன் பரத பரதவர்ம பாண்டியன் என்கிற பெயரெல்லாம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இது தனி ராஜ்யமாக இருந்தது, இதை அங்கீகரித்தார்கள் என்கிற காரணத்தால் தான் இது பாண்டியபதி என்று இருந்தது. அதனால இங்கே பாண்டியபதிக்குன்னு ஒரு அரண்மனை இருந்தது, பாண்டியபதிக்குன்னு ஒரு ராஜாங்கம் ராஜ்யம் இருந்தது, அவர்களுக்கென்று ஒரு நீதி பரிபாலனம் இருந்தது, அவர்களுக்கென்று ஆட்சி முறை இருந்தது. இதெல்லாம் இடைக்காலத்தில் பின்னால் வந்த காலங்களில் அது மாறி இருக்கலாம், அல்லது சில சுயநல சக்திகள் அதை அழிக்க வேண்டும் என்று நினைச்சு அழித்திருக்கலாமே தவிர அதை இந்த வரலாற்றிலிருந்து எப்போதும் அழிக்க முடியாது என்பதைத்தான் இந்த கூட்டம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சமகால சமுதாயத்தில் நம் கண் முன்னால் தெரியாமல் அதை அழித்திருக்கலாம், ஆனால் வரலாற்றின் நினைவுகளிலிருந்து அதை அழிக்க முடியாது என்பதை இந்த சமுதாயம் இன்னைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்ல ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் இருக்கு, கொற்கை அப்படின்னு ஒரு புத்தகம். எனது நண்பர் ஜோடி குருஸ் அவர்கள் எழுதின புத்தகம். இந்த கொற்கை புத்தகமே இந்த தூத்துக்குடி, இந்த கொற்கை துறைமுகம், முத்து வணிகம், உப்பு வணிகம், இங்கே இந்த மீனவர் சமூகத்தின் பெருமை, பிரத பெருமை, பரதவர் குலத்தின் மேன்மை, இதை பற்றியெல்லாம் சொல்லிச் செல்கின்ற கொற்கை என்கிற அந்த நாவலுக்கு நான் பெரிதும் மதிக்கிற ஐயா நரேந்திர மோடி அரசு சாகித்ய அகாடமி விருது வழங்கியது என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக்கொள்கிறேன் பெருமையோடு சொல்லிக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, தேர்மாறன் பாண்டியபதி தேர்மாறன் அவர்களை மத்திய பண்பாட்டுத்துறையில சுதந்திர போராட்ட வீரராக அங்கீகரித்ததும் நரேந்திர மோடி அரசாங்கம் தான். வழக்கமாக ஒருவரை சுதந்திர போராட்ட வீரர் என்று அங்கீகரிப்பதும் அவருக்குரிய மரியாதைகள் செய்வதும் வழக்கமாக மாநில அரசு முதலில் அதை செய்து, மாநில அரசாங்கம் செய்த பின்பு அதை மத்திய அரசும் அங்கீகரிக்கும் என்பதுதான் நடைமுறை, வழிமுறை, இதுவரை இருந்த முறை. ஆனால் தேர்மாறன் அவர்கள் விஷயத்தில் இது மாறி நடந்திருக்கிறது. இதை முதலில் அங்கீகரித்தது மத்திய அரசு, நரேந்திர மோடி அரசு என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ஐயா மோடி அவர்கள் இதை அங்கீகரித்த பிறகு தமிழக அரசும் இன்று அங்கீகரித்திருக்கிறது என்பதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் பிள்ளையார் சொல்லி போட்டது நரேந்திர மோடி தான் என்பதை இங்கே நான் பதிவு செய்கிறேன். இங்கே பல கோரிக்கைகள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று மரியாதைக்குரிய சகோதரி அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சொன்னார்கள். என்னிடம் எதுவும் கோரிக்கை நீங்கள் இதுவரை கொடுக்கவில்லை, இனிமேல் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கொடுத்தாலும் கோரிக்கையை வாசித்து விட்டு சொல்வதற்காக நான் இங்கே வரவில்லை. கோரிக்கை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சொல்வதற்கென்று சில விஷயங்கள் இருக்கின்றன.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் விரைவில் ஆட்சிக்கு வரும், இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்படி பிஜேபி ஆட்சிக்கு வருவது என்பது இந்த பரதவ குலத்தின் சிங்கங்கள் வாக்களித்தே இந்த கட்சி ஆட்சிக்கு வரத்தான் போகிறது. அப்படி ஆட்சிக்கு வரும்போது இதே தூத்துக்குடியில் இந்த நகரமே பெரும் பெருமைப்படும்படியான தேர்மாறன் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். நிச்சயமாக இதை செய்யணும். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதை செய்யணும். நான் என் கட்சி சார்பாக அந்த உறுதிமொழியை கொடுக்கிறேன். ஒருவேளை இதே இடத்துல அண்ணன் அமமுக அண்ணனோ அண்ணா திமுக காரர்களோ திமுக சார்ந்த நண்பர்களோ இருந்தாலும் இந்த உறுதிமொழியை அவர் கொடுப்பார்கள். என் கட்சி சார்பாக நான் அந்த உறுதிமொழியை கொடுக்கிறேன். அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் சில சமுதாயங்களுக்கு மாத்திரம்தான் அறுபடாத வரலாறு கொண்ட சமுதாயமாக இருக்கிறது. அறுபடாத வரலாறு என்பது முக்கியமான வார்த்தை. ஆங்கிலத்தில் அன்இன்டரப்டட் ஹிஸ்டரி என்று சொல்வார்கள். எல்லா சமுதாயங்களுக்கும் அது மாதிரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அறுபடாத வரலாறு இல்லை. இடையில அவர்களது வரலாறு அவர்கள் தேடவில்லை, சில இடங்களில் மிஸ்ஸிங்காக இருக்கு. ஆனால் அப்படி ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அறுபடாத வரலாறு கொண்ட சமுதாயம் இந்த பரதவ குலர் சமுதாயம் என்பதை நாங்கள் நன்றாக உணர்ந்திருக்கோம். இதை நிறைய ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஆசை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. அதனால பக்கத்தில் இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இதற்கென்றே ஒரு ஆராய்ச்சி இருக்கை ஒன்றை உருவாக்கி பாண்டிய மன்னன் தேர்மாறன் ரிசர்ச் சேர் என்கிற பெயரில் ஒரு ஆய்வு நிறுவனம் அமைத்து இந்த பாண்டிய பத்தினா என்ன, இந்த பாண்டியபதி சிஸ்டம் எப்படி வந்தது, இதற்கென்று வரலாற்று பூர்வமான தரவுகள் என்ன இருக்கிறது, மீண்டும் அந்த வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்வது எப்படி, ஒரு இழந்த வரலாறை நாம் தொலைத்துவிட்ட வரலாறை திரும்ப தூக்கி பிடிப்பது எப்படி என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும்படியாக ஒரு சேர், ரிசர்ச் சேர் என்றால் ஆய்வு இருக்கை என்ற அர்த்தம். அதுவும் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை பல்கலைக்கழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அதுவும் செய்யப்படும் என்கிற இரண்டு உறுதிமொழிகளை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு போய் அரசியல் படுத்துறதுக்காக இங்கே வரல. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட சுதந்திர தியாகிகளுக்கு உதவி செய்த, அதற்காக எந்த விலையும் கொடுக்க தயாராக இருந்த ஒவ்வொரு வீரனின் கால் தூசியும் எங்கள் நெற்றியில் இடும் திருநீராக நான் மதிக்கிறேன். அப்படி சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உதவி செய்வதனால தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட மாமன்னர் தேர்மாறன் அவர்கள் எப்போதும் நமது நினைவில நிற்க தகுந்தவர். அவருக்கு புகழஞ்சி செலுத்துவதில் நான் மாத்திரமல்ல, எனது கட்சி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உட்பட நாங்கள் எல்லாம் பெருமைப்படுகிறோம் என்பதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.